விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் வாழ்வில் வெற்றியை நோக்கி பிரயாணிக்கக்கூடிய ஒரு முக்கியமான ராசி. எவ்வளோ பிரச்சனை சந்திச்சிருப்பீங்க சார் நீங்கள்? மனசாட்சியத்தோடு சொல்லுங்கள், உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திச்சது அதிகமாக பிரச்சனை தான். எல்லாரும் மனசுலையும் குடியிருக்கக்கூடிய ஒரு ராசி. எல்லா ஜோசிக்காரரும் பார்த்தாங்கன்னா, விருச்சிக ராசி அப்பா நீ அப்படின்னு ஒரு மைல்டாக ஒரு சிரிப்பு சிரிச்சு விடுவாங்க. ஏன் நீலாம் வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சிருப்ப, நீலாம் எதுக்குடா ஜோசியம் பார்க்குற அப்படிங்கிற மாதிரி இருக்கும். எல்லாத்துலேயும் முன்னேறி வந்திருப்பீங்க, எல்லா தடைகளையும் தாண்டி வந்திருப்பீங்க. உங்களோட ஹிஸ்ட்ரி கேட்டால் இன்னொருத்தனுக்கு பயமாக இருக்கும், டேய் எப்படா நீ இதெல்லாம் தாங்கிட்டு இருக்கிற, யாரா நீ அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு ஒரு உன்னதமான ஒரு உள்வாங்கிய ராசி. உங்களோட சனிப்பயிற்சிலாம், சனிப்பயிற்சி அப்படின்னாவே பாடங்களை கற்பிக்கிறது. நீங்களாம் ஒரு அதில் இப்போ டாக்டரேட் பண்ண மாதிரி ஆள், பயங்கரமாக பாடம் கற்றுருப்பீங்க. சனிப்பயிற்சிலாம் உங்களை தாண்டிச்சு. அப்புறம் அந்த ஏழரை சனி தாண்டிச்சு பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து ஒரு 10 வருஷம் 10-15 வருஷமாக எல்லாத்துக்கும் ஏழரை சனிம்பாங்க. உங்களாம் ஒரு 15 வருஷமாகவே வச்சு செஞ்சு விட்ருக்கோம். அந்த 15 வருஷத்தில் நீங்கள் கற்றுக்காதே கிடையாது. ஒரு குழந்தையாக உள்ளே போன நீங்கள் பயங்கரமான டேலண்டான ஒரு பர்சனாக வெளியே வந்துட்டீங்க அப்படி தான் சொல்லணும். அந்த அளவுக்கு உன்னதமான ஒரு சூப்பரான ராசியினுடைய பண்பு நலன்களும் அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத தான் தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே நான் ஒரு ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த ஊர், பிறந்த நேரம் மட்டும் நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா போதும், A to Z உங்களை பற்றி கம்ப்ளீட்டாக எல்லாத்தையுமே நம்ம வந்து ஜோதிடத்தின் மூலமாக சொல்லிடுவாங்க. கீழே ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன், நீங்கள் வந்து பேசி தெரிஞ்சுக்கலாம். இது அதிகமாக வந்து பிரபலமானவர்களுக்கு மட்டுமே ஜோதிடம் பார்த்துருந்தவர், விஐபிகளுக்கு மட்டுமே ஜோதிடம் பார்த்துருந்தவர். நம்மளுடைய வேண்டுதலுக்கு ஏற்ப இப்போ உங்களோட நம்மளோட சேனலுக்கு பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு பண்ணி கொடுத்துட்ருக்காரு. நீங்கள் கண்டிப்பாக அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஈஸியாக ஜாதகத்தின்படியே தான் நிறைய விஷயங்கள் நடக்கும். நீங்கள் நல்லா நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஜாதகத்தை நம்புறவங்களுக்கு தெரியும் சார். ஆனால் ஒன்று மட்டும் இது பண்ண மாட்டேங்க சார், நல்லது நடக்கும் நல்லது நடக்குங்கிறாங்க, நடந்த மாதிரியே தெரியல சார் அப்படிம்பாங்க. சார் நீங்கள் பட்ட கஷ்டத்தை வேறு ராசிக்காரன் பட்டுந்தான் அப்படின்னா அவன் வாழ்க்கையே வேண்டான்னு இதாயிருப்பான். நீங்கள் பல கஷ்டங்களை தாண்டி உங்கள் உயிரை அப்படியே ஒரு எஜ்ஜிலேருந்து அப்படியே கொண்டு போய் மறுபடியும் உங்கள் உயிரை வந்து உடம்புக்குள்ளே கொண்டு வந்து நீங்கள் வந்து வாழ்ந்துட்டு இருக்கீங்க. அவ்வளோ பெரிய எஜ்ஜுக்கெல்லாம் நீங்கள் வந்து போயிட்டு வந்துட்டீங்க. உடல் ரீதியாகவும் சரி, மன ரீதியாகவும் சரி, குடும்ப ரீதியாகவும் சரி, தொழில் ரீதியாகவும் சரி, ஜீரோவுக்கு வந்துட்டு மேலே வந்தீங்க சார் நீங்கள். இது இல்லைன்னு நீங்கள் வந்து எங்கேயோ சொல்ல முடியுமா? இது உண்மை அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் பண்ணுங்கள். எல்லா இடத்தையுமே நீங்கள் வந்து தொட்டுட்டு வந்துட்டீங்க. அதீத அசிங்கமும் பட்டாச்சு, ஏன்டா வாழ்கிறோங்கிற நிலைமைக்கு வந்துட்டு வந்தாச்சு. இதற்கு மேலே என்ன, வாழ்க்கையில் கம்பீரமாக வாழணும், சந்தோஷமாக வாழணும், இரும்பு இதயமாயிடுச்சு. இதுக்கு மேலே உடல் ஆரோக்கியமாக நீண்ட ஆயுளோடைய தங்க படிக்கட்டில் ஏறி வைர கிரீடத்தை சூடக்கூடிய ஒரு முக்கியமான நபராக இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் மேலே ஆக போகிறோம். மிகப்பெரிய ஆளுநர்களும் மிகப்பெரிய வல்லுநர்களும் மிகப்பெரிய சயின்டிஸ்ட்டும், ஒரு ராஜா ஒருத்தர் இருக்கார் அப்படின்னா, அவர் வேற ஒரு ராசிக்காரர் இருக்கார் அப்படின்னா அந்த ராஜாவை ஆட்டி வைக்கக்கூடிய குரு இருக்காருங்க பார்த்தீங்களா, அவர் வந்து விருச்சிக ராசியாக இருப்பாங்களாம்.
ஒரு ராஜா வந்து மிகப்பெரிய ராஜா இருக்கார், அவர் வந்து ஒரு முக்கியமான ராசியில் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அவரை இப்படி பண்ணும் அப்படி பண்ணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ராஜகுரு இருக்கார் பார்த்தீங்களா, அவர் விருச்சிக ராசியாக இருப்பார். பார்க்கறதுக்கு ஆள் சைலண்டாக தான் இருப்பார், ஒட்டுமொத்த கலவரத்துக்கும் அவர் தான் காரணமாக இருப்பார். அந்த மாதிரி இந்த விருச்சிக ராசி ஒரு 100 பேர் இருக்கிறான் அப்படின்னா அந்த இடத்துல மிகப்பெரிய கலவரமே வெடிக்குது அப்படின்னா அது முக்கியமான காரணம் பின்னாடி ஒரு ஆள் நிற்பான். கூட்டத்தில் ஒரு நாள் இல்லை, அந்த கூட்டமே அந்த ஒரு நாள் தான் இருக்கும். அவன் தான் விருச்சிக ராசிக்காரன். இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் வந்து ஒரு சின்ன ஃபயர் தான். அந்த தேள் கடிச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும் வார்த்தைகள். ஒருத்தர்கிட்ட இவங்கெல்லாம் சண்டைக்கு வந்தாங்க அப்படின்னா பேச்சினாலேயே இவங்க வந்து அழுதுருவாங்க. விருச்சிக ராசிக்காரரோட கணவன் மனைவி யாராவது இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அந்த ஆள் பேசுறதுலேயே போதும் சார், அப்படி டென்ஷன் ஆகி போயிரு சார், அவ்வளோ கோவம் வரும் சார் அப்படிம்பீங்க. இந்த விருச்சிக ராசிக்காரெல்லாம் தொழிலில் பார்ட்னர்ஸே அவ்வளோ இருக்க மாட்டாங்க. ஏன்னா வீட்டில் இருக்கிற பார்ட்னரே என்கிட்ட பயந்து தான் இருந்தாகணும். யார் சார் அந்த மனுஷன்லாம் பேசுவான், யார் சார் அந்த மாதிரிலாம் பேசுவான் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஒரு எப்படி சொல்கிறது, தேள் போன்ற ராசி. ஆனால் உள்ளுக்குள்ள அவ்வளோ பாசம், ஈரமான இதயம், நல்லது செய்யறதுல அள்ளி கொடுப்பாங்க. இது தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் செலவு பண்ணுவார். அவருக்கு பிடிக்கல அப்படின்னா சல்லி பைசா எடுத்து கொடுக்க மாட்டார். என்ன இது பார்த்துக்கலாம் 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 அப்படிங்கிற மாதிரி. ஒரு பெரிய ஒரு எப்படி சொல்கிறதுங்க, ஒரு பெரிய ஒரு எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் டீப்பாக போயிடுவார். அதை பற்றி பெருசாக அசால்ட்டாக விட்டுருவார், அழட்டிக்க மாட்டார். பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம். நிறைய கடன்கள் இருக்கத்தான் செய்யும். அதற்கு ஏற்றாற் போல் சொத்துக்கள் இருக்கும், அதற்கு ஏற்றாற் போல் சொத்துக்கள் உருவாகிட்டு இருக்கும். ஊருக்குள்ளே நல்லா மரியாதை இருக்கும். இப்போ நீங்கள் உங்களுக்கு மரியாதை இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா இன்னும் ஒரு வருடம் கழித்து இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். இன்னும் ஒரு வருடம் கழித்து நான் வீடியோ போடுவேன், அப்போவும் நீங்கள் பாருங்கள். ஆமாம் சார், ஒரு வருஷம் முன்னாடி நீங்கள் சொன்னீங்க சார், அதற்கு போல் மரியாதை ஓரளவுக்கு உருவாகிட்டு தான் சார் இருக்கு, எனக்கு நல்லா தெரிய ஆரம்பிங்க சார் அப்படிம்பீங்க. நீங்கள் எல்லா விஷயத்தையும் கற்றுக்குன்னு நினைக்கிறவர். ஆனால் கற்றுக்குன்னு நினைக்கிற ஒரு விஷயத்த டக்குன்னு அது ஒரு இது ஆரம்பிச்சு விட்ருங்க. நீங்கள் என்னென்னா உங்கள் மைண்ட் வந்து அலைப்பாயிரம் மைண்ட். விருச்சிக ராசிக்காரர்கள் இதை பண்ணலாம் அதை பண்ணலாம் அதை பண்ணலாம் இதை பண்ணலாம், ஏதாவது ஒன்று எடுத்து முழுசாக பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு அதை அடுத்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சரியாக பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வேறு லெவல் டார்கெட். பணத்தை வாரி இறப்பீங்க. நிறையா விஷயத்தில் பிடிச்சிருச்சுன்னா பணத்தை வாரி இறப்பீங்க, கடன் வாங்கியாவது போட்டுருவீங்க. இது உண்மை அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. பிடிக்கல அப்படின்னா அதை தொட்டு கூட பார்க்க மாட்டீங்க. அதே மாதிரி உங்கள்கிட்ட யாராவது ஒரு வார்த்தை விட்டுட்டாங்க அப்படின்னா அந்த ஆள் திரும்பி கூட பார்க்க மாட்டீங்க. அவன்லாம் கதறணும், திரும்பி வந்து உங்கள்கிட்ட கதறினா தான் விடுவாங்க. தயவு செஞ்சு ஏதாவது ஃப்ரெண்டாக ஏற்றுக்கா, தயவு செஞ்சு அந்த இந்த விஷயத்தை செஞ்சு கொடு அப்படின்னு கேட்டால் தான் நீங்கள் வந்து செஞ்சே கொடுப்பீங்க. அந்த மாதிரி அலைய விட்டுருவீங்க. யாராவது உங்களெல்லாம் ஏதாவது போய் சொல்லிவிட்டாங்க அப்படின்னா அலைய விட்டுருவீங்க. எதாக இருந்தாலும் எதிர்த்து கேட்பீங்க. சோசியல் மீடியாவில் இருப்பீங்க, எந்த விஷயமா இருந்தாலும் எதிர்த்து கேட்பீங்க. அவ்வளோ சீக்கிரம்லாம் உங்களால் மனதிற்குள் தைரியமும் பயமும் இருந்தாலும் வெளியே பார்க்கும்போது ஏ யாரா அவன் இந்த மாதிரி ஃபயராக இருக்கிறானே அப்படிங்கிற மாதிரி இருக்கும் இந்த விருச்சிக ராசி. நிறையா பேருக்கு ஜோதிடர்களுக்கே பிடித்த ராசி விருச்சிக ராசி. ஏன் தெரியுமா? ஹீரோயிசம் ராசின்னு சொல்லுவாங்க.
பிரச்சனையை உருவாக்கிட்டு போய் நடுவில் நிற்பான் கம்பீரமாக. நிறைய பேர் சொல்லுவாங்க சிம்மராசிக்காரர் கோவக்காரர், கும்பராசிக்காரர் ஒரு ராஜாவை போல ஒரு ராசி அப்படிம்பாங்க. ஆனால் தளபதி போல ஒரு ராசி இவர். தளபதினா நடிகர் தளபதி, இந்த மாதிரி அரசியல் தளபதி அப்படிலாம் நான் சொல்ல கிடையாது. ஒரு போர் நடக்குது அப்படின்னா ராஜா இதை செய் அப்படின்னு சொல்லுவார். கீழே இருக்கிற சீடர்கள் என்ன செய்யணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பாங்க. தளபதி உள்ளே போய் செய்வாங்க, இதை பண்ணால் அடிச்சா தோல் கிளப்பலாம் அப்படின்னு போவாங்க. அந்த மாதிரி ஒரு தளபதி ராசி. வீரத்திலும் முன்னேறி வருவார், விவேகத்திலும் முன்னேறி வருவார், போர் திறனும் இருக்கும், அதற்கேற்ற அறிவு திறனும் இருக்கும். அந்த மாதிரி ஒரு ராசி. இந்த ராசிக்காரர்கள் எதை தொட்டாலும் வெற்றி காணக்கூடிய காலகட்டங்கள் வெகு விரைவில் வந்து கொண்டே இருக்கிறது. ஏற்கனவே பட்ட கஷ்டம்லாம் பட்டாச்சு, போதும், கஷ்டம்லாம் பட்டாச்சு. இதுக்கு மேலே வெற்றியை மட்டும்தான் நோக்கி பயணிக்கணும். கடன் பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும், கொஞ்சம் கொஞ்சமாக தான் அது வந்து சரியாகும். நல்ல வருமானம் வரக்கூடிய காலகட்டங்களில் செப்டம்பர் மாதத்திற்கு மேலே அல்லது அக்டோபர் மாதத்திற்கு மேலே, செப்டம்பர் அல்லது அக்டோபர், அதை ரெண்டு டிவிஷனாக ஏன் பிரிக்கிற அப்படின்னா ஒரு 2 மாத இடைவெளி சில நட்சத்திரங்களுக்கு தகுந்தாற் போலவும் சில லக்கினங்களுக்கு தகுந்தாற் போலவும் உங்களுக்கு மாற்றங்கள் இருக்கும். அதற்கு பிறகு தான் உங்களுக்கு வரும். இதை விட 2027க்கு மேலே உங்களுக்கு செமையாக இருக்கும். ஸோ இந்த தசாபுத்திகளை கொஞ்சம் தாண்டிங்க அப்படின்னா, இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் தாண்டணும் அப்படின்னா 27லாம் வந்துச்சு அப்படின்னா, 2027லாம் வந்துச்சுன்னா சூப்பரான ஒரு வளர்ச்சி, அருமையான வளர்ச்சி. இப்போவே உங்களுக்கு தெரியும் உங்களோட பேர் புகழ் வந்து ஓரளவுக்கு நல்லா ஓரளவுக்கு டெவலப் ஆகிட்டு தான் இருக்கும். இந்த காலகட்டத்தில் கூட்டு தொழில்கள் உங்களுக்கு செயற்படாது. லாஸே ஆனாலும் தனி தொழில் தான். அதிக முதலீடு போடாதீங்க, ஓரளவுக்கு போட்டு பண்ணுங்கள், ஓரளவுக்கு உங்களுக்கு டாப் தூக்கிடும். கல்வியில் உங்களுக்கு ஏதாவது விஷயங்கள் இருந்தது அப்படின்னா உடனே நீங்கள் வந்து ஜாதகத்தை பார்த்து நம்பிட்டு கூடாது. குழந்தைகளுக்கு எது வேணுமோ செஞ்சு கொடுத்துடணும். உடல் ரீதியான விஷயத்தில் கண்டிப்பாக டாக்டர் பார்த்துருக்கேன். ஏதாவது லைட்டாக தோணுச்சு அப்படின்னா உடனே டாக்டர் பார்த்துட்டு அதை சரி பண்ணிக்கணுமே தவிர ஜோதிடத்தை நம்பிட்டு உட்காந்துக்கூடாது. நல்லா தூங்கி எந்திரிக்கணும். உடல்லையும் மனதளவுலையும் நீங்கள் வந்து கரெக்டாக இருக்கணும். தேவையில்லாத விஷயங்களுக்கு கோவப்படக்கூடாது. கோவத்தினால பல விஷயங்கள் வந்து பிரச்சனையாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் கோவப்படக்கூடாது, அதை மெயினாக பார்த்துக்கோங்க. அதே மாதிரி மனதளவுலையும் சரி, எந்த ஒரு விஷயத்துலையும் நீங்கள் மற்றவங்களுக்கு வந்து தீங்கு நினைக்காதவர். பெரிய லாபம் இல்லை அப்படின்னாலும் மற்றவங்களுக்கு நன்மை நடக்கணும் அப்படிங்கிறதுக்கோசரம் இருக்கிறவர். ஸோ அதற்கேற்றார் போல் உங்களுடைய உழைப்பும் உங்களுடைய கூட இருக்கிறவங்களும் கரெக்டாக பார்த்துக்கோங்க. உங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்கிட்ட கொஞ்சம் கவனம் தேவை. உங்கள் கூட வேலை செய்கிறவங்கிட்டையும் கொஞ்சம் கவனம் தேவை. கம்பெனி இந்த மாதிரி வேலைக்கெல்லாம் போயிட்டீங்கன்னா அதில் கவனம் தேவை. நீங்கள் ஒரு நிறுவனம் நடத்திருக்கீங்கன்னா உங்கள் கீழே வேலை செய்கிறவங்க மேலே கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. நிறைய சின்ன சின்ன விஷயங்கள்னால சின்ன சின்ன பண பரிவர்த்தனைகளில் சில பிரச்சனைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை கொஞ்சம் சரி பார்த்துக்கணும். தொழிலில் முன்னேற்றம் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் தொழிலில் முதலீடு போட்டுகிட்டே இருக்கிற மாதிரி உங்களுக்கு தோணிட்டு இருக்கும். சார் இன்னும் பெரிய அவுட்புட் எடுத்த மாதிரி தெரியல சார், ஓரளவுக்கு ஒரு சார் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கு இப்போலேருந்தே ஒரு இன்கம் வர ஆரம்பிச்சிருக்கும். இல்லை சார் ரெண்டு சரியாக தான் சார் இருக்குது அப்படின்னு தான் ஒரு 90% பேர் இருக்கிறோம். அவங்களுக்கு எல்லாத்துக்குமே கொஞ்சம் கொஞ்சமாக பொறுமையாக இருங்க. உங்களுக்கு நல்ல ஒரு காலங்கள் இனிமேல் வரக்கூடிய காலகட்டங்களில் நல்ல நன்மைகள் வர இருக்குது. இது மட்டும் இல்லாமல் நிறைய மல்டி தொழில் பண்ணிகிட்டு இருப்பீங்க. நீங்கள் வந்து ஒரு 3-4 தொழில் பண்ணுவீங்க. 2027க்கு அப்புறம் உங்களுக்கு ஃப்ரீ டைமே கிடைக்காது. சார் என்ன சார் ஃப்ரீ டைமே கிடைக்க மாட்டேன் சார், கொஞ்ச நேரம் தூங்கி எழுந்திரிக்கலாம், படம் பார்க்கலாம், ஜாலியாக இருக்கலாம், ஏதாவது ஒரு வெப் சீரிஸ் பார்க்கலாங்கிறதுக்கோ டைம் கிடைக்க மாட்டேங்க சார், என்ன சார் இப்படி இருக்குது அப்படிங்கிற அளவுக்குலாம் உங்களுக்கு நிறைய வேலைகள் வந்துகிட்டே இருக்கும். அந்தளவுக்கு பணம் வருமானம் வந்துட்டு இருக்கும், அந்தளவுக்கு பேர் புகழ் உங்களுக்கு இருக்கும். ஸோ அதற்கு தகுந்தாற் போல் இப்போ நீங்கள் ஸ்டெப் எடுத்தீங்கன்னா தானே சார் இன்னொரு 2 வருஷம் கழிச்சு அவுட்புட் நல்லா கிடைக்கும். இப்போ நீங்கள் ஸ்டெப்பு நல்லா ஸ்டெப்பாக எடுங்க.
தூங்கிட்டு இருக்கக்கூடாது. இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் உட்காந்தாரு அப்படின்னா அப்படி ஜாலியாக உட்காந்துவார். வேலை பார்த்தாரு அப்படின்னா பயங்கரமாக வேலை பார்ப்பார். வச்சா சோம்பேறி, எந்திரிச்சா அறிவாளி, அந்த மாதிரி தான். ஸோ அதனால் நீங்கள் எப்போவுமே சுறுசுறுப்பாகவே இருக்கிறது ட்ரை பண்ணுங்கள், பிஸியாகவே இருக்க ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் சும்மா உட்காந்திங்க அப்படின்னா உங்கள் மூளை வந்து கண்டதையும் யோசிக்கும். இந்த விருச்சிக ராசி அப்படி மன ரீதியாகவும் சரி தானாகவே பேசுவாங்க. அந்த விருச்சிக ராசிக்காரெல்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மனதுக்குள்ளேயே குழம்புவாங்க, தானாக பேசிடுவாங்க. ஒவ்வொரு டைமு வார்த்தைகள் வளரிடும். இதெல்லாம் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் உண்மை அப்படின்னா உண்மைன்னு கமெண்ட் பண்ணுங்கள், அப்போ தான் தெரியும் இது உண்மையா இல்லையான்னு. ஸோ இந்த ராசிக்காரர்கள் ஃப்ரீயாகவே விடாதீங்க, மைண்ட் அதுக்கு தகுந்த மாதிரி வேலை செய்யுங்க, நல்லா தூங்கி எந்திரிங்க, உடல் ஆரோக்கியம், உடலுக்கு தேவையான வேலைகள் செய்யுங்க. இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் ரொம்ப பாடியெல்லாம் இருக்க மாட்டாங்க, ஓரளவுக்கு பாடியாக இருப்பாங்க. கரெக்டாக ஒரு ஒல்லியாவோ ஓரளவுக்கு பாடியாக இருப்பாங்க. ஸோ உடல் ரீதியாக எந்த உபாதைகளும் வரதுக்கான சான்ஸ் இல்லை. அப்படி இருந்தது அப்படின்னா உடனே டாக்டர் பார்த்துருங்க. மற்றபடி எந்த விஷயத்தையும் நீங்கள் வந்து பெருசாக மைண்டில் போட்டு இது பண்ணிக்கூடாது. நல்லா தூங்கி எந்திரிக்கணும். வண்டி வாகனங்களில் கவனம் தேவை, அதை தெளிவாக பார்த்துக்கோங்க. முன்னோர்கள் வழிபாடு கண்டிப்பாக தேவை, குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக தேவை, முருகர் வழிபாடு கண்டிப்பாக தேவை. அது எப்பயும் போல் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். மற்றபடி சூப்பராக இருக்கு. நீ வரக்கூடிய காலகட்டங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தான் நடக்கும். எடுத்தோடனே வரும் அப்படின்னா நீங்கள் எதிர்பார்க்காதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தான் உங்களுக்கு வந்து ஸ்டெப் ஸ்டெப்பாக தான் நடக்கும். 15 வருஷம் நீங்கள் வந்து பிரச்சனையை சந்திச்சிருக்கீங்க, அவ்வளோ தாங்கினவங்க இப்போ சந்தோஷம் கிடைக்க போகுது. அதுக்கோசரம் கொஞ்சமாவது அப்படியே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தான் கிடைக்கும். உடனே டக்குன்னு அள்ளி கொடுக்க மாட்டாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக கிடைக்கும். அப்படியே பொறுமையாக பிடிச்சோம்னா பெரிய விஷயத்தை நம்ம வந்து அச்சீவ் பண்ணிடலாம். மிகப்பெரிய மகிழ்ச்சி நமக்கு காத்திருக்கு, மிகப்பெரிய சந்தோஷங்கள் நமக்கு காத்துருக்கு. ஸோ அதனால் எந்த ஒரு விஷயத்தை பண்ணாலும் யோசித்து பொறுமையாக பண்ணுங்கள். வெற்றிக்கான ஸ்டெப்பு இப்போ எடுத்து வைங்க. ஸோ இதை நம்ம ஸ்டெப் எடுத்து வச்சோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக தங்க படிக்கட்டில் ஏறி வைர கிரீடத்தை சூடலாம். ஸோ இதான் நம்ம உங்களுக்கு சொன்னது. வேறு ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் பெல் பட்டன் மறக்காம ப்ரெஸ் பண்ணிருங்க. கீழே ஃபோன் நம்பர் கொடுத்து ஜஸ்ட் ஃபோன் பண்ணி பேசி தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்லேயே ஃபோன் நம்பருக்கு நீங்கள் ஃபோன் நம்பருக்கு ஜஸ்ட் ஃபோன் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. யூடியூப்பில் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருவோம். எல்லாருக்கும் நன்றி நண்பர்களே.